நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கே ஜே பிரவீன்குமார் அவர்கள், மாநகராட்சி ஆணையாளர் திருமதி சித்ரா விஜயன் ஆகியோர் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று வெள்ளிக்கிழமை மதுரை மாவட்ட மதுரை கிழக்கு வட்டம் அருள்மிகு வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோவில் நடைபெற்ற கும்பாபிஷேகம் விழாவில் கலந்து கொண்டனர். சோழவந்தான் அருகே கருப்பட்டி கிராமத்தில் கடந்த பத்து நாட்களாக குடிநீர் வரவில்லை என கூறி பத்துக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து போராட்டம். சோழவந்தானில் பேருந்து, நிழற்குடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பள்ளி முடிந்து மழையில் நனைந்தபடி வீடுகளுக்கு செல்லும் அவலம். நேற்று இரவு பத்து மணி அளவில் கோவை சிறுவாணி ரோடு பச்சாப்பாளையம் அருகில் மது போதையில் ஓட்டி சென்ற கார் புளிய மரத்தில் இடித்து நான்கு வாலிபர்கள் சம்பவ இடத்திலேயே பலி. ஒருவர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.